கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise the Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை வந்து எப்படி பார்க்குறாரு, எந்த லெவலில் வச்சிருக்கிறாரு அப்படின்றது. அப்படி வந்து இங்கே ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். ஸோ இங்கே வந்து ஆண்டவரோட சுவாசம் நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஜீவனாக இருப்போம். நம்ம வந்து ஒரு லிவிங் பீயிங்காக இருக்க முடியும். ஏன்னா மண்ணுக்கு வந்து லைஃப் இல்லை. ஸோ மண்ணுனால் உருவாக்கப்பட்டதுனால நம்ம வந்து ஆண்டவரோட சுவாசம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறார் அப்படின்னாக்கா, உலகத்தில் இருக்கிற எல்லா சகல விதமான அழகுங்களும் சரி, நேச்சரும் சரி, உணவுங்களும் சரி, பழம் எல்லாத்தையும் வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு முன்பதாக எல்லாம் வானம், சூரியன், நட்சத்திரம், உலகத்தில் நம்ம எங்கெல்லாம் நம்ம திரும்பி பார்க்குறோமோ இந்த நேச்சர் எல்லாமே வந்து ஆண்டவர் முதலாவே வந்து அதை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த உருவாக்கிட்ட பிறகு நம்மளை வந்து ஒரு விவிஐபியாக பார்க்குறாரு. நம்மளை வந்து ஆண்டவரோட அளவுக்கு வந்து அவரோட சாயலில் நம்மளை உருவாக்குறாரு. இது ஒரு பெரிய பாக்கியம். அப்போ வந்து ஆண்டவர் நம்மளை எந்த அளவுக்கு பார்க்குறாருன்றது இதே ஒரு சாட்சி. அவரோட சாயலில் வந்து ஆண்டவர் உருவாக்குறாரு. அதே போல் அவரோட சுவாசத்தை நம்மளுக்கு பகிர்ந்து கொடுக்குறாரு. அப்போ வந்து யாருமே வந்து அவருடைய சுவாசத்தை வந்து இது பகிர்ந்து நம்மளுக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் வந்து அவரோட சுவாசத்தை வந்து நம்ம நாசில உயிர்ப்பித்து அதை வந்து கொடுத்து நம்மளை வந்து ஒரு ஜீவ ஆத்மாவை உருவாக்குறாரு. ஸோ இங்கே வந்து ஆண்டவர் செய்கிற எல்லா காரியமும் சரி நம்ம பார்த்தோன்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒன்ஸ் வந்து ஆண்டவர் உருவாக்குனார்னா அது நித்திய நித்தியமாக இருக்கும், பெர்மனண்ட்டாக இருக்கும். இப்போ நாம கூட நினைப்போம், ஆண்டவரோட சுவாசம் நம்ம மனுஷனுக்குள்ளே இருக்கும் போது நம்ம வந்து உயிரோடு இருக்கிறோம், மரிச்ச பிறகு வந்து அவ்வளோதான், எண்ட் ஆகிடுது அப்படின்றது. ஆனால் நம்ம ஆத்மாக்கு வந்து அந்த வயசே இல்லை, நித்திய நித்தியமாக இருப்போம். ஏன்னா ஆண்டவர் உருவாக்குனது எல்லாமே நித்திய நித்தியமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஆதாம் ஏவாள்லேருந்து ஆண்டவர் அந்த மனுஷனால் மண்ணுனால் உருவாக்கப்பட்டு எப்படி வந்து ஆண்டவரோட சுவாசத்தை கொடுத்து நம்மளை வந்து உயிர்ப்பித்தாரோ, அந்த ஜீவனை கொடுத்து நம்மளை வந்து ஜீவ ஆத்மாவாக நம்மளுக்கு ஆசீர்வதித்தாரோ, அது வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஒரு டெலிவரி ஆகும் போதும் சரி, இவன் அந்த சுவாசம் வந்து அந்த ஆக்சிஜன் வந்து வயிற்றுல இருக்கிற ப்ரெக்னென்சியாக இருக்கிற மதரோட இதில் ஊமில் கூட ஆண்டவரோட ஆக்சிஜன் அங்கே இருக்குது. அந்த ஆக்சிஜன் அப்படியே சப்ளை ஆகினே இருக்கும். அந்த அங்கே ஆரம்பித்தது வந்து இப்போ வந்து நம்மளோட இப்போ நாளைக்கு பிறக்கிற குழந்தையோட சுவாசத்தில் கூட ஆண்டவரோட மூச்சு இருக்குது. அந்த வந்து ஆக்சிஜன் அந்த கண்டினியூட்டி அப்படியே வந்துனே இருக்குது. எப்போ ஆண்டவரோட அந்த சுவாசம் வந்து இல்லைன்னு அது மூச்சு நிற்கிதோ அப்போ வந்து மரிச்சு போகிறான் மனுஷன். ஸோ அதனால் ஆண்டவரோட சுவாசம் வந்து இருக்கும்போது நம்மளுக்குள்ள ஜீவன் இருக்குது அப்படின்றது நம்ம ஃபஸ்ட்டு முழுமையாக நம்ம நம்பணும். ஏன்னா ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறாருன்றதுக்கு இந்த மூச்சு தான் நம்மளுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்புவோம். நம்ம ஆண்டவர் நம்மளோடு இருக்கும்போது சகல காரியத்தையும் நம்மளால் செய்ய முடியும். நம்ம வந்து தனி ஒருவன் இல்லை, நம்ம வந்து தனியாக இல்லை, நம்ம வந்து தோற்று போடுவோம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம் தேவனாகிய கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், நம்மளோடு இருக்கிறாரு அப்படின்னு முழு இருதயத்தோடு நாம் நம்புவோம். ஸோ இது வந்து ஆண்டவர் செய்கிற எல்லா காரியமும் வந்து நம்மளை பலப்படுத்துகிறது, நம்மளை வந்து உருவாக்குறது. அவர் நம்மளுக்குள்ளே இருக்கும்போது நம்ம ஜீவனாக இருக்கிறோம் அப்படின்றத நாம் முழு இருதயத்தோடு நம்புவோம், விசுவாசிப்போம். நம்ம வந்து தனியாக இருந்து நம்ம தோற்று போகிறதில்ல, நம்ம வந்து தேவனோடு இருக்கும்போது நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்றது நாம் தெளிவாக தெரிஞ்சுப்போம். ஆமென்.